வைத்து
அங்கு சித்திரங்கதம் மங்கையுடன் கூடி ஆண்டொரு பிள்ளையை ஒங்க வைத்து
செங்கமல கண்ணன் தங்கை சுபத்திரை செல்வியை மாமனம் கொண்டிடுவீர்.
செங்கமல கண்ணன் மங்கை சுபத்திரை செல்வியை மாமனம் கொண்டிடுவீர்.
ஐவர்க்கும் பாஞ்சாலி தெய்வத்துக்கும் பிள்ளை அஞ்சிலம் பஞ்சவர் தோன்றிடுவார்.
ஐவர்க்கும் பாஞ்சாலி தெய்வத்துக்கும் பிள்ளை அஞ்சிலம் பஞ்சவர் தோன்றிடுவார்.
ஐயல் சுபத்திரை அர்ஜுன காபிமன் தனையன் என பிறந்தொங்கிடுவார்.
தையல் சுபத்திரை கர்ஜுன காபிமன் தலையணை பிறந்தொங்கிடுவான்.
காண்டவானமாழல் முண்டிடச் செய்து நம் காண்டிபம் ரதம் பெற்றிடுவீர்.
கண்டவனால் முன்னிட செய்து நல் காண்டிபமில் ரதம் பெற்றிடுவீர்.
பூண்டமாயம் செய்து நீண்ட சபைதனில் பூவர சாட்சியும் கொற்றிடுவீர்.
புண்டமயம் செய்த நீண்ட சபைதனில் பூவர சாட்சியும் குட்டிடுவீர்.
விண்ணும் மண்ணும் புகழ் ராஜசூயம் என்னும் வேள்வி நடத்தி முடித்திடுவீர்.
இன்னும் இன்னும் புகழ் ராஜசூயம் என்னும் வேள்வி நடத்தி முடித்திடுவீர்.
கண்ணானினால் சரசந்தன் சிசுபாலன் காலனூர் போகப்படுத்திடுவீர்.
கண்ணனினோ சந்தன் சிசுபாலன் காலன்னு போக படுத்திடுவீர். பத்தரிவத்தித்த யாத்திரை போய் நாக பாவையுடன் கூடி அவளுடன் சித்திரு நல்ல பெற்று பாண்டி செந்தமிழ் நாடு புகுந்திடுவார்.
கேளுங்கள் பாண்டவர்களே,
கேட்கிறோம் அம்மா இடும்பி.
அருதுன பெருமானானவர் அங்கே தீர்த்த யாத்திரையாக சென்று பற்பல தீர்த்தங்களிலே நீராடி அங்கே கங்கை யாத்திரை நீராடுகின்ற பொழுது உலுபி ஆகிய கண்ணியை கண்டு அவளை திருமணம் செய்து கொண்டு அரவான் அரவான் என்றழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பார் மாமி.
நீராடி கண்டி அப்படி அம்மா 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 அம்மா.
அப்படி மேலும் அங்கே தீர்த்த யாத்திரையாக சென்று வருகின்ற பொழுது தென்னாட்டினை அணுகி பல பல கஷேத்திராடனங்களை செய்து முடித்து பாண்டிய தேசம் புகுந்து சித்திரவாகன பாண்டியனுடைய மகளாக விளங்கக்கூடிய அந்த சித்திராங்கதையை திருமணம் செய்து கொண்டு பப்புரு வாகனன் பப்புரு வாகனன் என்று அழகான ஒரு குழந்தையை பெற்று அந்த பாண்டிய மன்னனுக்கே அந்த குழந்தையை தாரை வார்த்து கொடுத்து விட்டார்.
என்ன நடக்கும் தாயே? முடித்து புகுந்து செய்து கொண்டு என்று பெற்று அப்படி அம்மா.
மேற்கொண்டு என்ன நடக்கும்?
மேலும் அங்கே தீர்த்த யாத்திரையை முடித்துக் கொண்டு அங்கே துவாரகாபுரிக்கு சென்று கண்ணையம்பெருமானுடைய துணையினாலே பலராம சக்கரவர்த்தியை ஏமாற்றி அந்த பலராமருடைய தங்கையாகிய சுபத்திரையை கண்ணையம்பெருமான் துணையினாலே அழகாக திருமணம் செய்து கொள்வார்.
சென்று ஏமாற்றி
மாமி ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா.
கோவிந்தா
அப்படி அந்த சித்திராங்கதை சுபத்திரை என்று பெண்களை திருமணம் செய்து அந்த சுபத்திரையினிடத்திலே அபிமன்யு அபிமன்யு என்ற அழகான ஒரு பலம் வாய்ந்த பிள்ளையை பெற்றெடுப்பார்.
செய்தி பற்றி
பாண்டவர்கள் ஐவருக்கும் அன்னை பாஞ்சாலிக்கும் 5 குழந்தைகள் இளம் பஞ்ச பாண்டவர்கள் தோன்றுவார்கள்.
அப்படியம்மா பிரதிபந்தன், சுரதசோமன், சுரதகீர்த்தி, சுரதீசன், சதானீகன்
பிரதியந்தன், சுருதசோமன், சுருதகீர்த்தி, சுருதீசன், சதானீகள் என்று 5 பிள்ளைகள் ஐவருக்கும் பாஞ்சாலி அன்னையருக்கும் இனிமையான முறையிலே தோன்றும்.
அப்படியம்மா
அப்படி 5 பிள்ளைகளை பற்றி இனிமையான முறையிலே நீங்கள் வாழ்ந்து வருகின்ற பொழுது காண்டவ வனத்தை அக்கினி பகவானுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் என்ற இங்கே நீயும் இந்த எம்பெருமானாகிய கிருஷ்ணனும் அர்ஜுன பெருமானும்
என்ன நடக்கும் தாயே? இருவரும் சேர்ந்து
அக்னி பகவானுக்கு காண்டவ வனத்தை உணவாக கொடுப்பார்கள் பாண்டவர்கள்.
அம்மா மேற்கொண்டு என்ன நடக்கும்?
மனமகிழ்ந்தவர் காண்டீபம் என்கின்ற பெரியதொரு வில்லையும் ஸ்வேதவாகி என்கின்ற குதிரைகள் பூட்டிய ரதத்தினையும் பரிசாக கொடுப்பார்.
கொடுக்க
அதை வெற்றி கொண்டு இனிமையான முறைகளை அந்த காண்டவ வனத்தை எரிக்கின்ற பொழுது அதிலே இருந்து அசுரகுல தச்சனாக விளங்கக்கூடிய மயன் என்கிற சிற்பசாஸ்திரியானவன் தப்பி பிழைப்பான் அர்ஜுனுடைய கருணையினாலே.
என்ன நடக்கும் தாயே? கருணையினாலும்
அப்படி தப்பி பிழைத்த மயனானவன் நன்றி கடனுக்காக வேண்டி அங்கே அந்த மயன் என்கிற சிற்பசாஸ்திரியானவன் தருமனிடத்திலே வந்து, ஐயா தருமநந்தனரே, என் உயிரையே காப்பாற்றி கொடுத்திருக்கின்றான் உன்னுடைய தம்பியாகிய அர்ஜுனன்.
வேண்டி வந்து
இந்த உயிருக்கு இணையாக கைமாறி வேறு எதையுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உயிரை காப்பாற்றி கொடுத்தவருக்காக நான் நன்றிக்காக வேண்டி அழகான ஒரு மணிமண்டபத்தை கட்டித் தருகிறேன்
தருகிறேன் என்று சொல்ல
அங்கே பொய்கையிலே இருந்து இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து 14 மாதங்களிலே அழகான ஒரு மணிமண்டபத்தை கட்டி முடிப்பார் பாண்டவர்களே மயன் என்கிற சிற்பசாஸ்திரி.
அப்படி அம்மா.
ஆமா,
மேற்கொண்டு என்ன நடக்கும் தாயி?
அப்படி அந்த மணிமண்டபத்தை கட்டி கட்டி நாரதருடைய வாக்கியத்தை கேட்டு ராஜராஜாக்களை எல்லாம் அழைத்து அருமையான முறையிலே ராஜ சூயம் என்கிற வேள்வியை ராஜராஜாக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கு அழகாக 7 நாட்கள் இடைவிடாமல் வேள்வியும் தான தர்மங்களும் நடைபெற்று ராஜசூய வேள்வியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் பாண்டவர்களே.
கட்டி அப்படியம்மா
அப்படி ராஜசூய வேள்வியை செய்து வந்திருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லோரும் சாம்ராட் தருமன், சாம்ராட் தருமன், சாம்ராட் தருமன்.
வாழ்க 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 வாழ்க
சாம்ராட் என்கிற பட்டத்தினை வழங்குவார்கள் வந்திருக்கின்ற ராஜாக்கள்.
மேற்கொண்டு என்ன நடக்கும் தாய்?
அப்படி சாம்ராட் பட்டம் பெற்று இந்த நாட்டிலே நீங்கள் அருமையான முறையில் இந்த வேள்வியை செய்து முடிக்க அந்த இடத்திலே கண்ணையம்பெருமானுக்கு முதல் தாம்பூலத்தை வழங்க சராசந்தனை கொன்று இந்த வேள்வியை செய்து முடித்ததை கண்டு அங்கே துரியோதனானவன் மிகுந்த பொறாமை அடைந்து அந்த சபையிலே கண்ணையம்பெருமானுக்கு முதல் தாம்பூலத்தை வழங்குவதைக் கண்டு அந்த சபையிலே இருந்த சேதி நாட்டு அரசன் சிசுபாலனானவன் மிகுந்த பொறாமை அடைந்து இந்த இடையனுக்கா முதல் தாம்பூலம், இந்த மடையனுக்கா முதல் தாம்பூலம் என்று ஏகவசனத்திலே பேச அதை கண்டு அதுவரையிலும் 100 என்கின்ற எண்ணிக்கை வரையிலும் பொறுத்துக் கொண்ட எம்பெருமான் அதற்கு மேலும் பொறுத்துக் கொள்ள மாட்டாமல் சக்கராயுதத்தை விடுத்து அந்த சிசுபாலன் கழுத்தை கரைக்கென்று அறுத்து தள்ளுவார் மாமி.
வழங்க கண்டு அடைந்து பேசு அப்படி அம்மா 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 அம்மா. மேற்கொண்டு என்ன நடக்கும் அம்மா?
மேற்கொண்டு சொல்லணும்னா எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது மறுபடியும் மாமி.
ஏனம்மா உனக்கு இந்த நிலைமை? எதற்காக கண்ணீர் வடிக்கிறாய்?
வாழ்வான ஒரு காலம் போய் உங்களுக்கு.